கோடி பிரம்மாண்ட நாயகா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகா எங்க ஆதியான சக்தி உள்ள அய்யனாரப்பா எங்க ஆதியான எங்க சக்தி உள்ள அய்யனாரப்பா உனக்கு ஏறி வெறியேறி எங்க அய்யனாரப்பா உனக்கு இருகரையும் பண்ணேறி ஏறி வெறியேறி எங்க அய்யனாரப்பா உனக்கு இருகரையும் பண்ணேறி அந்த பொன்னேறி கரமேலனி போட்டது ஒரு ஆசானோ ஆசான கார

வரிந்தி அழைக்கும் போது எண்ண முகம் வர என்னை கூப்பிட்டு அழைக்கும் போது எண்ண முகம் இருந்தாலும் நம்ம பூச முகம் பார்த்து புறப்பட்டு வர வேணும் இந்த பெண்களை பொம்பையில் விளையாடி வர வேண்டும் காவி குதிரை ஏறி அழகா வர வேண்டும் வட்டம் அது ஏன் ஐயன்துறை அழைக்கும் போது நீ வருவ வருவ என்ன மக்கள் எல்லாம் காத்திருக்க